வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஃபேப்ரிகேஷன் கான்ட்ராக்டர்கள் தேவை மற்றும் கம்பெனி வேலைக்கு ஆட்கள் தேவை. Welder, fitter, helper, turner, CNC programmer, operator. United Cooling Systems Private Limited, C5, Private Industrial Estate, SIDCO Post, Kovai 641021. Cell numbers 8220546805 மற்றும் 6379802503. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். United Cooling Systems Private Limited, C5, Private Industrial Estate, SIDCO Post, Kovai 641021. Cell numbers 8220546805 மற்றும் 6379802503. தகுதியுடைய நண்பர்கள் செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்களில் வேலை பற்றிய அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டும் விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.